இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பள்ளிவாசல்களுக்கு வெளியே இஸ்லாமிய மக்களிடத்திலே இந்த ஓட்டு திருட்டை பற்றி எடுத்து கூறி அதற்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
வாக்கு திருட்டு மோசடி குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவையில் காங்கிரஸ் சிறுபான்மை துறையினர் சார்பாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கடந்த தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி வாக்கு மோசடி செய்து சில தொகுதிகளில் வெற்றி பெற்றதாக ஆதாரத்துடன் வெளிப்படுத்தி நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக மக்களுக்கு வாக்கு மோசடி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், இந்திய தேர்தல் ஆணையம் முன்வைக்கப்பட்ட 5 கோரிக்கைகளை நிறைவேற்றவும் தமிழகத்தில் 2 கோடி கையெழுத்துகள் பெறும் இலக்குடன் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. கோவையில் போத்தனூரில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃப் துவக்கி வைத்தார். அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், வாக்கு மோசடி குறித்து அம்பலப்படுத்திய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்திக்கு நாடு முழுவதும் மக்களின் ஆதரவு அதிகரித்து வருகிறது. பாஜக அரசு இஸ்லாமியர், கிறிஸ்தவர் மற்றும் தலித் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் விதமாக திட்டமிட்டு வாக்காளர் பட்டியல்களில் இருந்து பெயர்களை நீக்கி வருகிறது. இதனை கண்டித்து இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. சிறுபான்மைத்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் 3 லட்சம் கையெழுத்துக்களை பெறுவோம் என்றார். இந்த நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் பஷீர், மாவட்ட தலைவர்கள் ஹாரூன், அசார், நிர்வாகிகள் ஹாரிஷ், ஈஷா, தனபால், ரியாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாடு முழுவதும் நடந்திருக்கின்ற வாக்கு திருட்டை பற்றி ஆதாரங்களுடன் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாட்டிற்கு அம்பலப்படுத்தியுள்ளார். மத்திய அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்து நடத்துகின்ற இந்த வாக்கு திருட்டை மக்களுக்கு எடுத்து செல்லும் விதத்திலே, குறிப்பாக பீகாரில் 65 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அதில் பெரும்பான்மையான வாக்குகள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை துறையின் சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பள்ளிவாசல்களுக்கு வெளியே இஸ்லாமிய மக்களிடத்திலே இந்த ஓட்டு திருட்டை பற்றி எடுத்து கூறி அதற்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்று kovai மாவட்டத்திலே இந்த பகுதியிலே இந்த கையெழுத்து இயக்கம் நடந்திருக்கின்றது. இன்று கோவையிலே கிட்டத்தட்ட 50 இடங்களுக்கு மேலாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறுபான்மைத்துறை சார்பாக 3 லட்சம் கையெழுத்துகள் பெறப்படும் என்ற குறிக்கோளோடு நடந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு வெளியேயும் இந்த இயக்கம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.